ஐயனார் துணை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நிலா அழுதுகிட்டே போயிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அப்ப சேரன் வந்து கேட்டுட்டு இருக்காங்க, நிலா என்னாச்சு நிலான்னு சொல்லிட்டு. உடனே சேரனை கட்டி பிடிச்சி நிலா ஃபீல் பண்ணி கதறி அழுதுட்டு இருக்காங்க. அண்ணன், நான் வந்து உங்க எல்லாரையும் தெரியறதுக்கு முன்னாடி எவ்வளோ பெரிய ஒரு முடிவு எடுத்து சோழனை நம்பி வந்த கடைசியில சோழன் இந்த அளவுக்கு வந்து ஃப்ராடு தனம் பித்தலாட்டம் பண்ணியிருப்பாருன்றதை நான் நினைச்சு கூட பார்க்கல. எதுக்காகண்ணே இந்த அளவுக்கு அவன் ஃப்ராடு பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாம் இருக்காங்க. நிலா, நீ சொல்றது எதுவுமே எனக்கு புரியல நிலான்றாங்க. எப்ப அவரை நம்பி நான் என் வீட்டை விட்டு ஓடி வந்துடும் அப்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் ஃப்ராடை தவிர வேற எதுவுமே பண்ணலன்னு சொல்லி ஏட்டு என்னெல்லாம் சொன்னாங்களோ அது எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் உடனே பாண்டியனுக்கும் பல்லவனுக்கும் புரிஞ்சிடுது, சோழன் வந்து இத்தனை நாளா பண்ண எல்லா திருட்டுத்தனம் பித்தலாட்டமும் மாட்டிக்கிட்டான் போலன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிடுறாங்க. நிலா முதல்ல அவன் வரட்டுமா என்ன ஏதுன்றதை நான் கேட்குறேன்றாங்க. அண்ணன் வேண்டாண்ணே வேண்டாம், இதுக்கு மேல நீங்க அவங்ககிட்ட எதுவுமே கேட்காதீங்க, நான் கேட்டு கேட்டு பட்டதே போதும், இதுக்கு மேல நான் எதையும் கேட்டு எதையும் நிரூபிக்கணுன்ற அவசியமே எனக்கு கிடையாதுன்னு சொல்லி நிலா ரொம்பவே கோபப்பட்டுட்டு இருக்காங்க. நிலா கொஞ்சம் பொறுமையா இரு நிலான்னு சொன்னதும் உடனே அந்த இடத்துக்கு வந்து சோழன் வராங்க. சோழன் வந்து நிலா நான் சொல்றதுன்றாங்க. அண்ணன் நான் யாருக்கிட்டையும் பேச விரும்பல, இதை பத்தி பேச விரும்பல, முடிவு ஒரே ஒரு முடிவு தான், ஒண்ணு நான் இந்த வீட்டுல இருக்கணும் இல்ல அவர் இருக்கணும், என்ன முடிவுன்றத நீங்களே சொல்லுங்கன்னு சொல்றாங்க. இதுக்கு சேரனோட முடிவு என்னவா இருக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.